ஈரோடு மாநாடு திடீர் ரத்து, முக்கிய தலைவர் அதிர்ச்சி மரணம், அதிர்ச்சியில் விஜய். அதாவது ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் சரளை பகுதியில் உள்ள சுங்கச்சாவடி அருகே தவெக சார்பில் நடைபெற உள்ள மக்கள் சந்திப்பு பொதுக்கூட்டம் அரசியல் வட்டாரங்களின் பெரும் கவனத்தை ஈர்த்துள்ளது. நாளை மறுநாள் நடைபெற உள்ள இந்த கூட்டத்தில் கட்சி தலைவர் விஜய் கலந்து கொண்டு உரையாற்றவுள்ளார். இந்த பொதுக்கூட்டம் விஜயபுரி அம்மன் கோவிலுக்கு சொந்தமான இடத்தில் நடைபெறுகிறது. கூட்டத்தில் 25,000க்கும் அதிகமானோர் பங்கேற்பார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் ஏற்பாடுகள் மிக தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். 84 கேள்விகள், 5 கட்டுப்பாடுகள். பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி வழங்குவதற்கு முன் காவல்துறை சார்பில் 84 கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அவற்றுக்கான விளக்கங்கள் மற்றும் தேவையான ஆவணங்களை தவெக நிர்வாகம் சமர்ப்பித்தது. இருப்பினும் கூட்டம் நடைபெறும் இடம் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் கோவில் நிர்வாகத்தின் தடையில்லா சான்று பெறப்படவில்லை என காவல்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் கோவில் செயல் அலுவலர் கடிதம் அனுப்பினார். இதனைத் தொடர்ந்து கோவில் நிர்வாகத்திடம் இருந்து தடையில்லா சான்று பெற்றுத் தருமாறு போலீசார் அறிவுறுத்தினர். அதன் அடிப்படையில் கோவில் நிர்வாகம் 5 முக்கிய கட்டுப்பாடுகளை விதித்தது. வைப்பு நிதி, பாதுகாப்பு உறுதிமொழி, பொதுக்கூட்டம் நடைபெறும் இடத்துக்காக ரூபாய் 50,000 வைப்பு நிதியாகவும் ரூபாய் 50,000 வாடகையாகவும் செலுத்த வேண்டும். கூட்டத்துக்கு வரும் மக்களுக்கு குடிநீர், உணவு, மருத்துவம் உள்ளிட்ட அடிப்படை பாதுகாப்பு வசதிகள் உறுதி செய்யப்பட வேண்டும் என உள்ளிட்ட நிபந்தனைகளை விதிக்கப்பட்டன. இவை அனைத்தையும் தவெக ஏற்றுக்கொண்டதை அடுத்து இந்து சமய அறநிலைத்துறை தடையில்லா சான்று வழங்கியது. இதனைத் தொடர்ந்து 18ஆம் தேதி நடைபெற உள்ள பொதுக்கூட்டத்துக்கு ஈரோடு மாவட்ட காவல்துறை அதிகாரப்பூர்வ அனுமதி வழங்கியது. இதனால் நேற்று முதல் மைதானம் சீரமைக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன. QR கோடு அனுமதி 2 மணி நேர கூட்டம் முன்னதாக போலீசார் விதித்த நிபந்தனைகளின் அடிப்படையில் தொண்டர்களை குறிப்பிட்ட நேரத்திற்குள் மைதானத்துக்குள் அழைத்து வர அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகின்றன. கூட்டத்தில் பங்கேற்பவர்களுக்கு QR கோடு அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட உள்ளது. மேலும் பொதுக்கூட்டம் காலை 11 மணி முதல் மதியம் 1 மணி வரை 2 மணி நேரத்திற்கு மட்டுமே நடத்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. கூட்டம் நடைபெறும் இடத்தில் ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் தயார் நிலையில் நிறுத்தப்பட வேண்டும் என்று போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். பெண்களுக்கு தனி அமர்வு ஏற்பாடு. பெண்கள் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் அமர்ந்து கட்சி தலைவர் விஜயின் உரையை நேரில் காணும் வகையில் மைதானத்தில் பெண்களுக்கென தனி இடவசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து விதிமுறைகளையும் முழுமையாக பின்பற்றி பொதுக்கூட்டத்தை நடத்த தவெக நிர்வாகம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது.
மேலும் இப்பணிகளை கட்சி நிர்வாகிகளும் மாவட்ட நிர்வாகமும் இணைந்து போர்க்கால அடிப்படையில் மேற்கொண்டு வருகின்றனர். கட்சியின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் கே.ஏ. செங்கோட்டையன் நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வழக்கமான அரசியல் கூட்டங்களைப் போலன்றி பாதுகாப்பு மற்றும் ஒழுங்குமுறையில் இக்கூட்டம் ஒரு புதிய முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் என்று தெரிவித்தார். மக்கள் கூட்டத்தை கண்காணிக்க மைதானத்தைச் சுற்றி 40 சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. பணிகளை உடனுக்குடன் ஒருங்கிணைக்க நிர்வாகிகளுக்கு 40 வாக்கி டாக்கிகள் வழங்கப்பட்டுள்ளன. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கையாக 3 தீயணைப்பு வாகனங்கள் தயார் நிலையில் நிறுத்தப்படும். கூட்டத்தில் பங்கேற்கும் பொதுமக்களின் நலன் கருதி விரிவான மருத்துவ வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. 72 மருத்துவர்கள் மற்றும் 120 செவிலியர்கள் அடங்கிய குழுவினர் பணியில் இருப்பார்கள். அவசர தேவைகளுக்காக 24 ஆம்புலன்ஸ்கள் மைதானத்தில் நிறுத்தப்படுகின்றன. 20 பெரிய தொட்டிகளில் குடிநீர் சேமிக்கப்பட்டு பாட்டில்களாக வழங்கப்பட உள்ளது. மேலும் 20 இடங்களில் தற்காலிக கழிப்பறைகள் அமைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்தார். சுமார் 10,000 தொண்டர்கள் மற்றும் 25,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இருசக்கர வாகனங்களுக்காக மட்டும் பிரத்யேகமாக 20 ஏக்கர் பரப்பளவில் நிறுத்துமிடம் ஒதுக்கப்பட்டுள்ளது. கூட்டம் முடிந்த பிறகு நெரிசலின்றி மக்கள் வெளியேற 14 வழிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பிரச்சார கூட்டம் மற்றும் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கருத்தில் கொண்டு நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு அருகில் உள்ள தனியார் பள்ளிக்கு அன்றைய தினம் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வெளியிட்ட அறிக்கையில், வரும் 18ஆம் தேதி வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் மூங்கில் பாளையத்தில் காலை 11 மணிக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் அவர்களின் ஈரோடு மாவட்ட மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற உள்ளது. காவல்துறையின் முழுமையான வழிகாட்டு நெறிமுறைகளின்படி நடைபெற உள்ள இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகளுக்கு கழகத் தோழர்களும் பொதுமக்களும் முழு ஒத்துழைப்பு நல்கிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நம் வெற்றி கழகத் தலைவர் அவர்கள் தன்னை நேசிக்கும் மக்களின் பாதுகாப்பில் எல்லளவும் சமரசம் செய்து கொள்ளாதவர். எனவே இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியின் போது கழகத் தோழர்களும் பொதுமக்களும் பின்வரும் வழிகாட்டு நெறிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்று கழகத் தலைவர் அவர்களின் ஒப்புதலோடு கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்காக அமைக்கப்பட்டுள்ள ஒவ்வொரு பாக்ஸ்களிலும் காவல்துறையின் அறிவுறுத்தலின்படி பங்கேற்பாளர்கள் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டுமே அனுமதிக்கப்படுவார்கள். கர்ப்பிணி பெண்கள், கைக்குழந்தையுடன் இருக்கும் சகோதரிகள், முதியவர்கள், உடல்நலம் குன்றியோர், பள்ளி சிறுவர் சிறுமியர், மாற்றுத்திறனாளிகள் ஆகியோர் நம் தலைவர் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு அனுமதி இல்லை. இவர்கள் வீட்டில் இருந்தபடியே நேரலையில் கண்டு மகிழுமாறு பேரன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம் தலைவர் அவர்கள் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு வரும்போதும் நிகழ்ச்சியை முடித்துவிட்டு செல்லும் போதும் அவரது வாகனத்தை இருசக்கர வாகனங்களிலோ அல்லது வேறு வாகனங்களிலோ பின்தொடர்வது, போக்குவரத்திற்கு இடையூறாக செயல்படுவது போன்ற செயல்களில் ஈடுபடுவதை அறவே தவிர்க்க வேண்டும். காவல்துறையின் வழிகாட்டு நெறிமுறைகளை பின்பற்றி விதிகளுக்கு உட்பட்டு நடந்து கொள்ள வேண்டும். போக்குவரத்து விதிகளை முழுவதுமாக பின்பற்ற வேண்டும். பட்டாசு வெடிப்பது உள்ளிட்ட அனைத்து வகையான வரவேற்பு நடவடிக்கைகளுக்கும் அனுமதி இல்லை. எனவே கழக தோழர்கள் அவற்றை தவிர்க்க வேண்டும். வாகனங்களை நிறுத்துவதற்கு காவல்துறை அனுமதித்துள்ள இடங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும். வேறு இடங்களிலோ அல்லது போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடையூறாகவோ கண்டிப்பாக வாகனங்களை நிறுத்தக்கூடாது. மேலும் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெறும் பகுதிகளில் உள்ள அரசு மற்றும் தனியார் கட்டடங்கள், காம்பவுண்ட் சுவர்கள், மரங்கள், வாகனங்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள், கொடி கம்பங்கள் ஆகியவற்றின் மீது ஏறக்கூடாது. மின் விளக்குகள், கம்பங்கள் ஆகியவற்றின் அருகில் செல்லக்கூடாது. சிலைகள் மற்றும் அவற்றை சுற்றி ஏதும் பாதுகாப்பு கிரில் கம்பிகள், தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தால் அவற்றின் அருகில் செல்வதை தவிர்க்க வேண்டும். தலைவர் அவர்களின் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி முடிந்தவுடன் அனைவரும் அமைதியான முறையில் யாருக்கும் எவ்வித இடையூறும் ஏற்படுத்தாமல் கலைந்து செல்ல வேண்டும். நம் வெற்றி தலைவர் அவர்களின் ஒப்புதலோடு வழங்கப்பட்டுள்ள இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை கழக தோழர்களும் பொதுமக்களும் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும் என்று புஸ்ஸி ஆனந்த் கேட்டுக்கொண்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.